ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினால நான் உங்களை வாழ்த்துகிறேன். எசேக்கியேல் 38வது அதிகாரம் 7வது வசனம், நீ ஆயத்தப்படு, உன்னுடனே கூடின உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலனாயிரு. நீ ஆயத்தப்படு, உன்னுடனே கூடின உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, எசேக்கியேல் 38:7 நான் வாசிக்கிறேன். நீ ஆயத்தப்படு, உன்னுடனே கூடின உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து. இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக வரப்போறார். நாம் அவரை சந்திக்க நாம் ஆயத்தப்பட வேண்டும் அல்லவா? அப்படி என்றால் சொன்னா நாம் முதலில் ஆயத்தப்படுத்த வேண்டும். இந்த கடைசி காலத்தில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நாம் வேதத்தை வாசிக்க வேண்டும். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு கடைசி நாட்களில் கர்த்தர் நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். ஆயத்தப்படுத்தணும். ஏதோ ஒரு பெரிய செய்தியை நான் உங்களிடத்துல நான் சொல்லவில்லை. பெரிய பெரிய பிரசங்கிமார்கள்லாம் நிறையா பேர் வாட்ஸ்அப்புக்குள்ளே இருக்காங்க, கூகுளுக்குள்ளே இருக்காங்க, யூடியூப்புக்குள்ளே இருக்காங்க. நான் சிம்பிளாக எளிமையாக சொல்கிறேன். நீங்கள் ஆயத்தப்பட வேண்டும். இந்த கடைசி காலத்தில் எப்போ பார்த்தாலும் வேலை வேலை, பணம் பணம் சம்பாதிக்கிறதுலையே உங்கள் நேரத்தை தயவு செய்து காலத்தை கடத்தி விடாதீருங்க. ஆண்டவர் அன்றன்றைக்கு தேவையான ஆகாரத்தை கர்த்தர் நமக்கு தருவார். நமக்கு என்ன தேவையோ கர்த்தர் அதை கொடுப்பார். ஆனால் ஆண்டவருடைய வருகைக்கு நம்ம ஆயத்தப்படுத்தாமல் நம்ம பாட்டுக்கு கடைசி நாட்களை ஓடிக்கொண்டே இருக்காதீர்கள். அது நமக்கு ஆபத்தில் கொண்டு வந்து விடும். ஒரு அருமையான ஒரு ஆசிரியர் இருக்கிறார். அவருடைய மனைவியும் ரெண்டு பேரும் வாத்தியார்கள், டீச்சர், நல்லா சம்பாதிக்கிறார்கள், ஏகப்பட்ட சொத்து இருக்கிறது. நான் ஒரு நாள் தற்செயலாக அந்த பகுதியில் ஊழியம் செய்துவிட்டு நான் போகும்போது ஒரு பெரிய புக்கு எடுத்துக்கொண்டு அந்த வாத்தியாருடைய மனைவி படித்து கொண்டிருந்தார்கள். நான் கேட்டேன், பரவாயில்ல வேத புத்தகத்தை நீங்கள் படிக்கிறீங்களே அப்படின்னு சொன்ன. போங்க பாஸ்டர், நான் 10ஆப்பு வரைக்கும் தான் நான் ஸ்கூலில் டீச்சராக இருக்கேன். நான் 12க்கு சொல்லிக் கொடுக்கணும். அதனால அதுக்கு மேற்படிப்பு என்ன படிக்கணுமோ அதை நான் படித்து கொண்டிருக்கிறேன். ஆனால் ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே பணம் வருகிறது. கடைசி காலத்திலே கொஞ்சம் வேதத்தை படிப்போம், பிள்ளைகளை கர்த்தருக்குள்ள நடத்துவோம் என்று நினைக்காம கொஞ்சம் கூட அந்த உணர்வே கிடையாது. கடைசி காலத்தில் நம்ம வேதத்தை வாசிக்க வேண்டும், நம்ம பரிசுத்தமாக வேண்டும், தேவனுக்காக ஏதாவது செய்ய வேண்டும். ஆண்டவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும். காலையில் எழுந்த உடனே நீங்கள் ஜெபிக்க வேண்டும், கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும், பாடணும், துதிக்கணும், ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு பழகணும். காலையில் எழுந்த உடனே 2 அதிகாரம் படிக்காம 3 அதிகாரம் படிக்காம நீங்கள் எந்த இடத்தை விட்டு நீங்கள் கடந்து போகாதீங்க.
யூடியூப்பில் செய்தியை கேட்கறது நல்லது தான், யூடியூப்பில் பாடல்களை கேட்கறது நல்லது தான். அதே டயத்தில் தனிப்பட்ட முறையில் நீங்கள் தேவனோடு கூட ஒரு உறவு இருக்கணும். நீங்கள் வேதத்தை படிக்கும்போது அதில் ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியம் இந்த யூடியூப்பு ஃபேஸ்புக்கெல்லாம் அதிகமாக நமக்கு கிடைக்காது. இதெல்லாம் ஒரு சும்மா நமக்கு ஒரு ஆலோசனை தான். ஆனால் நேரம் எடுத்து தனியாக நம்ம கர்த்தரோடு கூட செலவழிக்கும் போது ஆண்டவர் நமக்கு மகிமையான காரியத்தை கர்த்தர் நமக்கு செய்வார். இப்போ நான் இங்கே இருக்கிற இடத்த எங்கள் ஊர்லேருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி வந்துட்டேன். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தனியாக போய் வேதத்தை படிக்கும்போது அதில் கர்த்தர் பேசுகிற வார்த்தையெல்லாம் நான் இந்த மாதிரி ஒரு செய்தியாக இந்த யூடியூப்பில் நான் போட்டு விடுவேன். பேர் பிரஸ்தாபத்துக்கும் ஒன்றுமே கிடையாது. ஆண்டவர் ரொம்ப நல்லவர். இந்த கடைசி காலத்தில் நீங்கள் ஆயத்தப்படுத்தணும். அதே டயத்தில் ரட்சிக்கப்படாமல் இப்போ தான் ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் 2 பேர் நீங்கள் புறஜாதிலேருந்து நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருப்பீங்க. எவ்வளவு சீக்கிரமாக இயேசுவை பற்றி மற்றவங்ககிட்ட சொல்லணுமோ நாம் சொல்லணும். அவளுக்காக ஜெபிக்கணும். அவங்கள வேதத்தை படிக்க நம்ம உற்சாகப்படுத்தணும். ஜெபம் பண்ண நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தணும். ஏதோ அந்த ஆண்டவர் நம்ம ரட்சித்துட்டார் ஏன்னா அதோட நிர்விசாரமாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், நீ ஆயத்தப்படு, உன்னுடனே கூட உன் எல்லா கூட்டத்தையும் நீ என்ன செய்ய ஆயத்தப்படுத்து. எவ்வளவு நல்ல தெய்வமாக இருக்கிறார் நம்முடைய ஆண்டவர். போகிற வர்றவங்க கிட்டெல்லாம் இயேசுவை பற்றி சொல்லணும். உங்கள் ஆஃபீஸில் உள்ளவங்க கிட்டெல்லாம் இயேசுவை பற்றி சொல்லணும். இவர்தான் தெய்வம், இவர்தான் ஆண்டவர், இயேசு வரப்போகிறாரு, சீக்கிரமான நியாயம் தீர்க்க வரப்போகிறாரு அப்படிங்கிறதை குறித்து நம்ம ஒரு விளக்கி சொல்லணும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆயத்தப்படுங்கள், உங்களுடனே கூட மற்ற எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்துங்கள். இயேசு வர்றார். ஏசப்பா வரும்போது வெறுங்கையோடு அப்படியே சமூகத்தை நம்ம போகக்கூடாது. மகனே மகளே, உன்னை நான் யாரையோ கொண்டு ரட்சித்தேனே, ஆனால் நீ உன் பக்கத்தில் இருக்கிறவங்களை இயேசுவை பற்றி சொன்னையா அப்படின்னு சொல்லி பரிசுத்த ஆவியார் நம்ம இடத்துல கேள்வி கேட்பாரு. அதனால் நீங்கள் ஆயத்தப்படுங்கள், உங்களுடனே கூட எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்துங்கள். ஆண்டவருடைய வருகையை நாம் சந்திப்போம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.